Hello friends, welcome to Ravi seasonal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா, மாசா வந்து சேதுபதி சார் ப்ரொமோ ஒன்லி வந்து என்ன டிஸ்கஸ் பண்ணார் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து பேய் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, செம்மையாக வந்து வறுத்தெடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இன்றைக்கி மாஸ் பண்ண போகிறாரு. நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு போகும், அப்போ தான் வந்து நிறையா ரீச் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். என்ன அப்படின்னா, இன்றைக்கி நடக்க போகிறது, இந்த வாரம் ஃபுல்லாக நடக்க போகிறத பற்றி விஜய் சேதுபதி சார் செம்மையாக வந்து வறுத்தெடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, கேம் டாஸ்கில் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க அதாவது அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்கவுங்க இண்டிவிஜுவல் கேமை சூப்பராக விளையாடாமல் அவங்கவுங்களுக்கு ஒரு பிடிச்சிங்களோட பேரா அமைகிற மாதிரி வந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதில் என்ன நாம் பேச போகிறோம் அப்படின்னா, தர்சிகா விஷால் இவங்களோட பற்றி தான் நம்ம பேச போகிறோம். என்ன அப்படின்னா, இவங்க டாஸ்க் விளையாடுறதை விட்டுட்டு சூப்பராக விளையாண்டுக்கிட்டு இருந்த ரெண்டு பிளேயர் பார்த்திங்கன்னா, அந்த டாஸ்க் விளையாடுறதை விட்டுட்டு இப்போது தனியாக போயிட்டு லவ் பண்ணுற மாதிரி ஏதோ பார்க்கில் பீச்சில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி வந்து இவங்க பாட்டு உட்காந்துட்டு லவ் ப்ரப்போஸ் பண்ணாமல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சார் கண்டிப்பாக கேட்பார்னு நினைக்கிறேன். தர்சியாவுக்கு இது மாதிரி வந்து ஏதாவது அட்வைஸ் பண்ணி கேம் சூப்பராக விளையாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விஷாலுக்கும் அதே மாதிரி சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். இதில் ரெண்டு பேர் வந்து கேம் டோட்டலாக ஆஃப் ஆகி மற்றவங்களோட கேமும் ஸ்பாயில் பண்ணுது. ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா சாச்சனாலாம் இவங்க வந்து லவ் பண்ணுறதை பார்த்துக்கிட்டே வந்து இது இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே வந்து சாச்சனா கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா கேம்குள்ளே தான் இருக்கணும். இவங்க பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் கேம் இருக்க மாதிரி வந்து ஃபீல் ஆகுதுன்னு எனக்கு தோணுது. இதை விஜய் சேதுபதி சார் கம்பல்சரி கேட்பாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது கேட்டு இவங்களோட கேமை மறுபடியும் வேக்கப் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விஜய் சேதுபதி சார் செம்மையாக மாசாக வறுத்தெடுக்க போகிறாரு. நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அவரோட ஸ்பீச்சை பார்க்குறதுக்காக. நீங்களும் மறக்காமல் பாருங்கள். Okay friends.